மக்கள் பள்ளிங்கப்படுகிறார்கள் தமிழ்நாடு முழுக்க தொடர்ந்து நடந்து வந்து தமிழ்நாடு முழுவதும் இந்த நிலை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது இப்போது மட்டும் நடக்கலாம் காவிரி கட்சி எப்போ ஆட்சி அந்த கட்சி தொடர்ந்து துப்பாக்கி பட்டம் அதுக்கப்புறம் மரமக்கள் துப்பாக்கி தெரியும் ஒவ்வொரு ஏரியாவும் ஒவ்வொரு பகுதிகளையும் தொடர்ந்து ஏதோ கடவுள் மக்கள் பதிவாங்கப்படுகிறார்கள் ஆனால் தேவேந்திர குளம் மக்களுடைய நிர்வாக மக்கள் திராவிட கட்சியை வாக்கப்படுகிறார்கள் திராவிட கட்சிகள் தேவந்திர மக்கள் இங்கு வர அரசியல் அதிகமாக வச்சுக்கிட்டாங்க நீங்கள் என்ன சொன்னாலும் என்ன சொன்னாலும் அரசியல் கட்சியும் கேட்க மாட்டாங்க காவல்துறையும் கேட்க மாட்டாங்க ஆனால் தொடர்ந்து பதிவாங்கப்படக்கூடியது தேவேந்திர பொருளாளர் மக்கள் தான் எந்த மக்களுக்கும் இந்த காட்சி ஏற்படுத்தக்கூடாது ஆனால் தேவேந்திர குளம் மக்கள் தொடர்ந்து இந்த பதிவாங்கப்படுவதையானால் ஒன்றுபட்டு ஒன்று திரண்டு தமிழ்நாடு முழுக்க இது மாதிரி ஆயிரக்கணக்கான மக்கள் ஊட்டி நட்டி நாங்கள் போராடுவோம் இது வருகின்ற சட்டமன்ற தேர்தல் நிச்சயமாக பிரதிபலிக்கும் அந்த நிலையை நாங்கள் உருவாக்குவோம் என்று தமிழ்நாடு அரசுக்கு கண்டமாக தெரிவித்துக் கொள்கிறோம் வருகை தந்திருக்கின்ற என் மனமான சொன்னங்கள் உங்கள் அத்துணை பொறுக்கும் என்னுடைய வணக்கத்தை கடந்த இரண்டு ஆண்டு காலமாக அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆட்சி இந்த இரண்டு அதிகமாக தென் தமிழகத்தில் என்னுடைய சமுதாய சொந்தங்கள் படுகொலை செய்யப்பட்டு தொடர்ந்து சற்று இருநூறுக்கு மேற்பட்ட என் சமுதாய சொந்தங்கள் உடல் திறப்புகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் இந்த அரசு ஏனோ இதை கண்டு கொள்ளாமல் தொடர்ந்து ஒரு சமுதாயம் படுகொலை செய்யப்படுவதை கண்டு கண்டுகொள்ளாமல் இந்த அரசு நடந்து கொண்டிருக்கின்றது இமானுவேல் சேகரன் அவர்களை பற்றி பொது வேலையில் என்ன செய்கிறாங்கன்னா ஒவ்வொரு சாதிக்காரனும் அவனுக்கு கிடச்ச மேடையில் அல்லது யூடியூப்பில் வாட்ஸ்அப்பில் யாரா இமானுவேல் சேகரன் அப்படின்னு ஒருத்தன் கேட்குறான் அவர் என்ன அவர் வெட்டுப்பட்டு சேர்த்தவருக்கெல்லாம் மணிமண்டபம் அம்மான்னு கேட்குறான் நீ இமானுவேல் சேகரனை பற்றி தெரிந்துகள் போய் பாரு இமானுவேல் சேகரனா யாருன்னு பார் அவர் அவர் இந்த மக்களுக்காக என்ன எல்லா மக்களுக்காகவும் போராடினவர் நீங்கள் சொன்ன மாதிரி தேவேந்திரகுல மக்களுக்காக மட்டுமல்ல அவர் ஒரு இராணுவத்திலிருந்து அங்கே இந்தியாவுக்காக நம்ம போராடுறோமே நம்ம பகுதியில் நம்ம மக்கள் இப்படி கஷ்டப்பட்டு இருக்காங்கன்ட்டு எனக்கு இந்த இராணுவ பணி வேணாமேன்னு சொல்லிட்டு சமுதாய பணி செய்யணுமேன்ட்டு பரமக்குடி அந்த பகுதியில் ராமநாதபுரம் பகுதியில் உள்ள இந்த மக்களுக்காக போராடுறார் அங்கே இரட்டை கூலை முறைகள்லாம் நடக்குது அங்கே கேள்விப்பட்டவங்க அந்த இடத்துக்குலாம் போறாரு அடிச்சு நொறுக்கிறாரு அடித்தா அடிவாங்க கூட அட்ரா திருப்பேடுறான்னு

இவங்க வந்து எது யாருமே எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் யாரை பற்றியுமே சொல்லலை அவங்க சொன்னது எல்லாமே அத்தனை ஆதாரத்தோடு சொல்கிறாங்க ஒருவேளை அவங்க சொன்னதில் தவறு இருந்தால் அந்த மாதிரி நீங்கள் சொன்னது தவறுன்னு சொல்லுங்க நீ கேட்குற யாரா இமான வேணும்னு ஒருத்தன் கேட்குற மேடையில் கேட்குறான் அவன் வேண்டாம் வெட்டுப்பட்டு சேர்த்தவன் வந்து அவன் அவருடைய மனைவிக்கு பயந்துட்டு இருந்தாங்களான்னு சொல்லுவான் அவரை பற்றி அவர் அவரை பற்றி தெரிய உங்களுக்கு எவனோ ஒருத்தன் மேடையில் ஏறி பேசுகிறேன் உனக்கு மேடையில் பேசிக்கலாம் இங்கே அவரை பற்றி நீங்கள் இப்போ பாருங்க பாருங்கள் இமர்னா ஏன்னு போய் கேடா நீ அங்கே போய் பரம்புடி அந்த பகுதியில் உள்ளவங்கள்ட்ட கேளு இல்லைன்னா எங்கள் சமுதாய மக்கள்கிட்ட கேளு அவரை பற்றி தெரிஞ்சுக்க ஓ இவ்வளோ பெரிய உயர்வான உயர்வானவங்கள்தான் நம்ம தப்பா சொல்லிட்ட மாதிரி நீ பாரு ஏதோ ஒன்று பேசுனதுல உன் ஜாதி உள்ள இளைஞர்கள்லாம் சந்தோஷம் பண்ணுறதுக்காக நீ போய் சொல்லுவேன் அவர் இராணுவத்தில் இருந்தாரான்னு உனக்கு ஆதாரத்தை காட்டணும் போய் பாரு எங்கள் மக்கள்கிட்ட கேளு ஆதாரத்தை காட்டுவாங்க அவர் எத்தனை வருஷம் ராணுவத்தில் இருந்தாருன்னு இந்த மக்களுக்கு என்ன செஞ்சாருன்னு சொல்லுவாங்க அந்த பகுதியில் பார் அடிக்க அடின்னு சொன்னார் யாரும் பயந்துட்டு அந்த வந்து தீண்டாமை அதிகமாக இருந்துச்சு அந்த இதெல்லாம் சொல்கிறாங்க ஒவ்வொரு கிராமத்துக்காரங்களும் அவங்கள்ட்ட சொல்கிறாங்க அண்ணன் இந்த மாதிரி இப்போ அந்த கிணத்துல மரத்தைலாம் அவங்க இது பண்ணி விட்டுருக்காங்க அந்த காலத்தில் குடிக்கிற கேனீர் உள்ளதில் மனத்தை கலந்துட்டாங்க அவங்க வந்து சொல்கிறாங்க அந்த மாதிரி குடிக்கிற இதில் கூட மனத்தை கலந்துக்காங்க வந்து பாருங்கள் எல்லா பிரச்சனைக்கும் அவர் போராடினார் அவரை போய் யார் இமான அவருக்கு கட்ட கட்டணங்கள் இங்கே தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் சாதி ரீதியாக மாவட்ட தலை அவங்க அவங்க சாதி பேரில் மாவட்டம் வைக்கும்போது என் ஜாதிக்காரர் யாராவது இருந்தாமா எல்லா சாதி தலைவர் பேரு மாவட்டம் பேர் வச்சுக்கல தீரன் சின்னமடை கவுண்டர் வச்சுங்க பெருமிதம் முத்தரையர் படையாட்சி வச்சு எல்லா சாதி பேரும் தான் மாவட்டம் வச்சுங்க அப்ப எங்க சாதிக்கார யாருமே எதிர்க்கலையே ஆனா வீரன் வீரன் சுந்தரலிங்கம் வீரன் சுந்தரலிங்கம் போக்குவரத்துகளை வச்சுன்னா அந்த பஸ்ஸில் யாரும் ஏறக்கூடாதுங்கிறீங்க கள்ள விட்டு அடிக்கிறது இவ்வளவு சாதி வன்கூடங்களோட இருக்கிறீங்க நாங்கள் யாராவது அந்த சாதியா மற்ற சாதிக்காரங்க ஏதோ பேர் வைக்கும்போது எதிர்த்தோமா எங்கள் மக்கள் நாங்கள் எல்லாத்தோடையும் ஒன்னா இருக்கணும்னு தான் இருந்தோம் நீங்க நினைக்கிற மாதிரி நாங்கள் ஆயுதம் நாங்கள் எங்களுக்கு ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது மக்கள் படிக்கணும் படித்து மேலே வரணும் நாங்க சோத்துக்குள்ள எல்லாருக்கும் சோறு போட்ட ஒரு சாதி விவசாயம் மேலாண்மை செஞ்ச ஒரு சாதி எல்லா பேரும் ஒவ்வொரு சாதிக்காரும் ஒரு குலப்பெருமை இருக்கா எனக்கு என் குளப்பெருமை நான் சோறு போட்ட வேண்டாம் உழவ உழவு தொழில் செஞ்ச உனக்கு என்னடா உன் சாதி சாதி பெருமை நீ ஆரம்பிச்சு பாரு உன் பிள்ளைகள் சொல்ல ஐயோ நம்மளால பிடிப்பட்டவன் இவரு கேவலமானன்னு உன் பிள்ளைகள் சொல்றா நாங்க அப்படி இல்லை நாங்க எல்லாரும் சோறு போட்ட சாதிடா உழவு தொழில் செஞ்ச வேண்டாம் எங்களை போய் நீ தாழ்த்த எஸ்சி இவை தாழ்த்தப்பட்டவங்க அரிஜனங்குவேன் ஆதி திராவிடாங்க நாங்கள்லாம் கேட்டுக்கிட்டுருக்கமா எங்களுக்கு எஸின்னு சொல்லாத நாங்கள் எப்படி எஸ்சி நான் நான் தாழ்த்தப்பட்டோண்ணா நான் ஆதி திராவிடமா என்ன நீ போய் இப்போ இந்த எஸ்சி பட்டியலை வச்சுட்டு எஸ்சியில் செட்டி எடுத்துக்கிட்டால் பட்டியல் வேணும் நீங்கள் எனக்கு வந்து தமிழ்நாக்கை வந்து தாழ்த்தப்பட்டவனு சொல்கிறேன் அரிஜனங்கிறேன் ஆதி திராவிடங்கிறேன் எஸ்ஸின் ஆதி தாழ்த்தப்பட்டவனா எஸினால் பட்டியல் எஸ்சினா பட்டியலில் பட்டியல் எடுத்துகிற சேர்த்ததுனால பட்டியல் என்ன ஏதோ ஒரு காரணத்தினால அன்றைக்கு பொருளாதார ரீதியாக நாங்கள் பிறந்துட்டு இருக்கோம் அதனால் எங்களை இசையில் சேர்த்துக்கிட்டேன் உடனே நான் தாழ்த்தப்பட்டும் தாழ்த்தப்பட்டும் சாதாரண ஒரு வாட்ஸ்அப்பில் பேசலாம் நீ தான் இசை பயிரா இருந்தால் பண்ட பயணம் இருந்தாங்க நீ வந்து என் தொழிலாளர்களுக்கு அந்த பேசிப்பார் அறிவுப்பூர்வமாக பேசிப்பாரு சண்டைக்கு வந்துப்பார் அறிவுப்பூர்வமாக சண்டைக்கு வந்துப்பார்

விவசாயம் நீர் பாய்ச்சினோம் வயவு இருக்கும் நெல் விவசாயம் செஞ்சோம் மற்ற விவசாயங்கள் செஞ்சோம் அந்த மாதிரி இடத்த ஆட்சி செஞ்சனாலும் நாங்கள் வேலை நாட்டை ஆட்சி செஞ்சால் சேர சோழ பாண்டியனா நாங்கள் ஆட்சி செஞ்சோம் நீ பொய்யா சொல்கிற பல்லர்கள் தான் பாண்டியர்கள்னு எங்களுக்கு வரலாறு இருக்குது அதுக்கு சட்ட இதில் கோட்டு மூலமாக கூட எங்களுக்கு தீர்ப்பு அடைஞ்சிருக்காங்க பல்லர்கள் தான் பாண்டியர்கள் நீ என்னமோ பாண்டியனா நீதான் பாண்டியங்க என்ன பாண்டியன் யாரா பாண்டியன் நீதான் பாண்டியனா நாங்கள் சேர சோழ பாண்டியன் எங்களுக்கு வரலாறு இருக்குதா நாங்கள் இந்த நாட்டு ஆண்டங்கிறது நாங்கள் விவசாயம் செஞ்சோம் கூடி கூடி வாழ்ந்தோம் குடும்பனாக இருந்தோம் அதனால எங்களை குடும்பங்கள் இருந்தாங்க நாங்கள் விவசாயம் தான் நீர் வேளாண்மை நாங்கள் செஞ்சோம் எல்லாம் நாங்கள் செஞ்சோம் நீ உனக்குன்னு ஒரு தொழில் ஒவ்வொருத்தனும் ஒரு தொழில் இருக்கும் நீ உன் ஜாதியோட ஆராய்ச்சி பண்ணிப்பார் உன் ஜாதி என்னன்னு உன் குளக்கொழில் என்னன்னு தெரியும் நான் விவசாயம் செஞ்சேன் எல்லா பயிலுக்கும் சோறு போட்ட ஊற்றின போய் நீ தாழ்த்தப்பட்டவங்க ஆதி ஆதித்தராடவங்க நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்குமா ஏன்னா எசின்னு சொல்லுவேன் நான் எப்பறம் எஸியாவே நான் எப்பரா தாழ்த்தப்பட்டவனாவே நான் ஆதி ஆதித்தராடனாவே நான் எப்படி அரிஜனாவேன் நான் தேவேந்திர குல வேளாண் தேவருக்கெல்லாம் தலைவன் தேவேந்திர குலன் தேவ இந்திரன் தேவருக்கெல்லாம் தலைவன் நான் இந்திரன் என்ன போய் நீ என்னமோ சாதாரணமாக தாழ்த்தப்பட்ட நாங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கோம்மா இன்னைக்கு பார்த்தா விக்னேஷ் ஒருத்தர் பாவம் தேனி மாவட்டத்தில் ஒரு இன்ஜினியர் ஒரு மாணவர் செத்து போகிறாரு எறும்பு கடி செத்து போனான்னு ஒரு இது அறிக்கையை தெரியுங்களே ஏன் அங்கே பாத்ரூமில் ரத்தமாக இருக்குது ஒரு இன்ஜினியரிங் படித்த மாணவர்கள் செத்து கிடக்கிறான் என்னடான்னு கேட்டால் எறும்புகள் செத்துமை தான் நீங்கள்லாம் ஒரு அறிக்கையை தெரியும் அது அது ஒரு மனித உயிர் உண்டு தான் சாதாரணமாக நான் எங்களுக்கு ஆக நீதான் தெரியாமல் இல்லை நீங்கள் நினைக்கிற மாதிரி எங்களால் என்ன தான் நான் நாட்டை ஆண்டான எங்களுக்கு ஆளவும் தெரியும் ஏ ஏர் ஊழவும் தெரியும் போர் செய்யவும் தெரியும் ரெண்டுமே தெரியும் ஏ ஏறும் போரும் எங்கள் குளம் எங்கள் குழல் தொழில் எங்கள் குலத்தோட தொழில் நீங்கள் என்னமோ நாங்கள் என்னமோ சும்மா இருக்கோம் நீங்கள் தான் நீங்கள் இந்த ஆண்ட சாதி கேட்டால் அந்த பொய்யெல்லாம் சொல்லிட்டு அடையாது ஆண்ட சாதி நாங்கள் தான் ஆண்ட சாதி எங்களுக்கு எந்த சாதியும் குறைச்சோல்ங்கிற அவசியம் இல்லை குறைச்சோல்னு நாங்கள் பிடிக்கல ஒரு அப்படி சொல்லணும்னா நாங்கள் தாண்டா ஆண்ட சாதி இந்த நாட்டில் எங்களை போய் அடிமை நன்றி சொல்லிட்டு இனிமேல் தயவு செய்து அது மாதிரி போக்கெல்லாம் வேண்டாம் அதே மாதிரி தமிழக அரசு தொடர்ந்து இந்த மாதிரி தென் மாவட்டங்கள் நடந்த படுகொலையை கண்டிக்கிறோம் இனிமேல் இது போன்ற படுகொலைகள் நடக்காமல் பார்த்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தமிழக அரசு மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டு வாய்ப்பு தந்த உங்கள் அத்தனை பேருக்கு நன்றி பாராட்டி விடுகிறீங்க நன்றி வணக்கம்